ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருந்து கண்டிக்கிறாங்க. அப்ப முதுலஜி அந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர் வாராரு. ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தூங்கி கண்டிக்கிறாங்க. கால் அவர்களுடைய ரெண்டு காலும் வெளியே, நாலு கால் வெளியே இருக்குது. இப்படி முகத்தை மூடி என்ன செய்யறாங்க, தூங்கி கண்டிருக்கிறாங்க. அந்த முதுலஜி மக்கா மதீனாவுடைய மக்களோடு வாழக்கூடிய அந்த பகுதியில் உள்ளவர் அல்ல. அவர் எங்கேயோ கடை கோடியிலிருந்து வாரார். வந்தவர் இவங்க ரெண்டு பேரும் தூங்கி கண்டிருக்கிறத பார்த்துட்டு இந்த காலை பார்த்துட்டு சொன்னாரு, இந்த கால் இந்த காலில் இருந்து உருவாகின கால் தான்ட்டார். எப்படி இந்த கால் இந்த காலில் இருந்து உருவாகிச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் என்ன செஞ்சுட்டு மிகவும் சந்தோஷத்துல மலர்ந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சந்தோஷத்துல மலர்ந்தது. இப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, வஹி வரக்கூடிய ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹீயின் மூலம் எல்லா அறிவும் கொடுக்கப்படக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு தூரத்தில் இருந்து வந்து இன்ன பஅத ஹாதிஹில் அக்தாம் லமிம் பஅதின் என்று சொன்ன உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மகிழ்ச்சி அடையுதுண்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு தன்மை இருந்தது. அந்தந்த துறையில உள்ளவர்களுக்கு அந்தந்த துறையுடைய முன்னுரிமை கொடுக்கக்கூடிய தன்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்ததுன்றதை அந்த செய்தி என்ன செய்து காட்டுது. இல்லையென்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல பகுத்தறிவாதம் எப்படி பேசிக்கலாம்னு சொன்னா, நீங்க உங்களுடைய ஊரது மதீனாவுக்கு வெளியே, இவங்களை தெரியுமா உங்களுக்கு, கண்டதில்லை, எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் அவ்வளவுதான். அவர் என்ன செய்வார், நான் தெரியாம சொல்லிட்டேன், இப்போ நான் இந்த மாதிரி எந்த மாதிரி செய்ய மாட்டேன், உங்களுக்கு முன்னால சொல்லவே மாட்டேன்னு அவர் போகத்தான் போகிறாரே தவிர அந்த நியாயங்களை விளங்கப்படுத்தி இவருக்கு விளங்காத இடத்துக்கு தான் அவர் என்ன செய்வார், வருவார். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறைசார் தேர்ச்சி ஒன்று என்ன செய்யும் இருக்கும். மார்க்க விஷயத்துல தவிர, மார்க்க விஷயம் மட்டும்தான் என்ன ஆதாரம் எப்படின்னு கேட்டு என்ன செய்யணும், நம்ம செய்யணும். எல்லா துறைகளையும் அப்படி என்ன செய்ய முடியாது, விளங்கிக் கொள்ள முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு நேரா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் சொல்றாங்க, நீங்க கேட்கலையா முதலஜி சொன்ன வார்த்தையை, இந்த ஒரு சில கால்கள் இன்னொரு சில காலில் இருந்து உருவாகிச்சுன்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தால் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இதுல ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையிலான உறவை கொஞ்சம் கொச்சப்படுத்தி என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. ஏன்டா ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அடிமையாக இருந்து உரிமையானவர், உசாமா ரலியல்லாஹு அவருடைய பிள்ளை. இதனால இது இவருடைய பிள்ளை அல்ல என்பது போல பேச்சுக்கள் ஒரு சிலர்கிட்ட என்ன செஞ்சது இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல தான் என்ன செஞ்சாங்க, இவர் இப்படி சொன்ன உடனேயே மிகவும் சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்றத நாங்க பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நேசிச்சாங்க ஸைதே உசாமாவை. இந்த வார்த்தை இது வந்து மதீனா வாசிகளுக்கு மத்தியிலே அரபுகளுக்கு மத்தியிலே எப்படி அறியப்பட்டுச்சுன்னா கியாஃபா. இதுக்கு சொல்லுவாங்க அரபுல எப்படின்னா கியாஃபா என்று சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி அடையாளத்தை இப்படி பார்த்து இது இந்த காலம் இந்த காலம் ஒன்றுதான் அப்படி என்று சொல்ற இந்த கியாஃபா ஒன்று இருந்தது. இந்த கியாஃபாவை அவங்க எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணினாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒரு சிலர் வந்து ரசூலுல்லாஹ்வோட கொஞ்சம் காலம் தங்கி இருந்து பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துக்கு பொறுப்பானவங்கெல்லாம் கொண்டுட்டு போனாங்களே, கொண்டுட்டு அந்த ஒட்டகத்தெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணினதும் இதுதான், கியாஃபா இதைத்தான் யூஸ் பண்ணி இந்த பகுதியால் தான் இவங்க போயிருக்கணும் என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை வச்சு என்ன செஞ்சாங்க, அவங்க முடிவெடுக்கிறதுக்கு இவர்களை தான் என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்களா செய்தியை பார்க்கிறோம். இப்போ என்ன கேள்வி என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி பரம்பரை அழகை காட்டக்கூடிய இந்த மாதிரியான நடைமுறை சமுதாயத்தில் இருந்ததை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள் அப்படின்றதை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ இந்த இடம் எங்கட தமிழ் உலகத்தில் ஏன் பிரச்சனை ஆகலைன்னா, இந்த பிரச்சனை இங்கே இல்லை. இல்லைன்னா கியாஃபாவும் ஒரு கேள்விக்குறியா மாறிங்க. அது எப்படி சொல்ல முடியும், ஒரு மனிதனுக்கு எப்படி தெரியும் மறைவான ஞானம் உண்டா அப்படின்னு போய் அதுவும் என்ன செஞ்சிருக்கும், அந்த பகுதி போயிருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை வராததுக்கு காரணம் அப்படி ஒரு சப்ஜெக்ட் இங்கே இல்லை அப்படின்றதுனால இந்த பகுதிக்கு அது வரவே இல்லை. கியாஃபா என்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்த ஒரு மரபு. புகாரி முஸ்லிம்ல என்ன செய்றோம், இந்த ஹதீஸை பார்க்கிறோம். இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் நாங்கள் எப்படி பழகணும், ஒரு ஈமான் உள்ள சகோதரர்கள் எப்படி பழகணும்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மரபுகளை சில நம்பிக்கைகளை ஷிர்க் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரங்கட்டிக்கிறாங்க. அப்படி நம்ப கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, அது பிழை என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி விளங்கக்கூடிய சில மரபுகளை ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே மீது ஒன்று மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அங்கீகரித்து இருக்கிறார்கள். இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஒரு முஸ்லிமுடைய நடைமுறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து விட்டால் எப்படி எங்கட சிந்தனை ஒன்றை ரெண்டா பிரிக்குதோ அதே மாதிரி சுன்னாவும் ரெண்டாக ஒரு விஷயத்தை பிரிச்சுட்டா அது ரெண்டு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு இது வேறு அது வேற என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லி இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், உருவாக வேண்டும். இந்த அடிப்படையில தான் எல்லா ஹதீதுகளையும் நாங்கள் பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய மூட நம்பிக்கைகளை ஒழித்தார்கள் என்றதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ நாம வரக்கூடிய மாதம் safar matham, இந்த சஃபர் மாத peedai போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னொரு peedai மாசம் இருந்துச்சு. அது என்ன peedai மாசம்? சஃபரை நினைச்ச மாதிரி இன்னொன்ற பீடையாக நினைச்சாங்க. அது ஆயிஷா ரலியல்லாஹு வழங்கப்படுத்துவாங்க. என்ன மாதம்? ஷவ்வால் மாதம். ஷவ்வால் மாதம் இருக்குதே, அதை வந்து peedai மாசமாக நினைச்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அதில் தான் சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷவ்வால்ல தான் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடித்தார்கள், ஷவ்வால்ல தான் என்னோட குடும்பம் நடத்தினார்கள் அப்படி என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. காரணம் அவங்களோட நம்பிக்கை என்ன செஞ்சது, இந்த ஷவ்வாலை பற்றி அப்படி இருந்தது. ஒரு peedai மாசமாக இருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு என்ன விளங்கப்படுத்திருக்கணும், பீடையெல்லாம் உண்டா அப்படி விளங்கப்படுத்திக்கணும். அப்படி சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாசத்துல திருமணம் முடிக்கிறாங்கடா, ரசூலுல்லாஹ் என்னோட வாழ்க்கையில ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் peedai மாசம் என்று ஒன்று ஒதுக்க வேண்டியது ஒன்று இருக்கு என்று சொன்னா அதை தான் என்ன செஞ்சுக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி இருக்கணும். ரசூலுல்லாஹ் அப்படி செய்யல அப்படின்ற. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா சஃபர, safar matham என்கின்ற ஒன்று இல்லை, அதாவது சஃபர் என்ற ஒரு peedai இல்லை. அப்ப சஃபர் மாத peedai என்கின்ற ஒரு பகுதி இல்லை என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை இல்லை என்று சொல்றாங்க. இல்லை என்று சொன்ன விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். சஃபர் என்று இல்லை என்று சொல்றது, அதே போல கவுல் இல்லை என்று சொல்றது. கவுல் என்று சொல்றது பேய் பிசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை உண்டு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொன்னது. சகுனம் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. லா தியாரா இது இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கே புரியுது. உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிறான். அவன் நாடித்தான் ஒன்று என்ன செய்து செயல்முறைக்கு வருது. அல்லாஹு தாலா நாடாம ஒன்று நடக்காது. எனவே ஒரு பூனை குறுக்கா போறதுனாலோ, ஒரு விதவை வாரதுனாலோ, ஒரு பள்ளி சத்தம் போறதுனாலோ, ஒரு வெண்குஷ்டம் உள்ளவன் என்னது உள்ளவன் முன்னால வாரதுனால ஒன்றும் எதுவும் மாற போறது இல்லைன்னு எங்களுக்கு புரியுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படி ஒன்று இல்லை, அந்த மாதிரி நம்பிக்கை ஒன்று இல்லை என்று ரசூலாங்க சொல்லியிருக்கிறாங்க. ரசூலாங்க இல்லை என்று சொன்ன எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் பார்க்கிறோம். ரசூலாங்க சகுனத்தை இல்லைன்றாங்க, சஃபர் மாத peedai இல்லை என்றாங்க, இந்த பேய் விசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை ஒன்று இருக்குது, அந்த நம்பிக்கை என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொல்றாங்க. ரசூலாங்க இவ்வளவும் இல்லை கூடாது, இந்த நம்பிக்கை வரக்கூடாது என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வருது. என்ன, ஜாஃபருடைய குடும்பம், ஆலு ஜாஃபர், ஜாஃபருடைய குடும்பத்துக்கு என்ன நடந்தது, அவர்கள் எப்போ பார்த்தாலும் மெலிஞ்சிக்கிறாங்களேன்னு சொன்னார். அவங்க எப்போ பார்த்தாலும் மெலிந்தவர்களாகவே இருக்கிறார்களே அப்படி என்று சொல்லி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு கேள்வி வருது. அவர்கள் என்னது மெலிந்தவர்களாக இருக்கிறாங்க. இப்போ அது சாப்பாடு உடம்புக்கு பிடிக்குது இல்லை, இந்த மாதிரி மெலிஞ்சவங்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க ரசூலாங்க? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்குறாங்க. இங்கே தான் பார்க்கணும். அஸ்மா ரலியல்லாஹு இப்போ ஈமான அவங்க எப்படின்னு விளக்கி வச்சிருந்தீங்க. இல்லாட்டி அஸ்மாரெல்லாம் திருப்பி என்ன கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்க என்னட்ட கேட்குறீங்க, நீங்க தானே இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு திருப்பி ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின் உமைஸ் எதுக்கு அறியப்பட்டான்னு தெரியும். அஸ்மா பின் உமைஸ் அவங்களோட வரலாறை பார்க்குறோம். சமுதாயத்தில் நல்ல அனுபவப்பட்ட ஒரு தைரியம் உள்ள ஒரு பெண்மணி. ஜனாசா குழு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசாவுக்கு குளிப்பாட்டுறதுக்கு வந்தது யாரு? அந்த அஸ்மா பின் உமைஸ். எல்லா வகையிலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்து சொன்ன நேரத்தில் கூட கடுமையாக எதிர்த்து ரசூலுல்லாஹ்ட்ட போய் முறையிட்டது அஸ்மா பின் உமைஸ். எல்லா வகையிலும் மிகவும் தைரியமாக இருந்த பெண்மணி அஸ்மா பின் உமைஸ். அஸ்மா பின் உமைஸ் சமூக ரீதியான ஒரு அனுபவம் இருந்த ஒரு பெண்மணி. ரசூலுல்லாஹ் கேட்கிறான், என்ன இவங்க இப்படி உடம்பு இப்படி மெலிஞ்சே இருக்குதுன்னு சொல்லி. அஸ்மா ரலியல்லாஹு பதில் சொன்னாங்க, துசீபுஹுமுல் ஐன், அவங்களுக்கு கண்ணேறு அப்படின்னாங்க. எப்பயும் என்ன செய்யுது, கண்ணேறு ஏற்படுகிறது அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா, இர்கிஹிம் இர்கிஹிம், அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க மந்திரிச்சு ஓதுங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு அவங்களோட அறிவு ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தினதில்லை. அந்த மக்களுக்கு மத்தியில இந்த மாதிரி கண்ணேறு என்று சொன்னால் அவங்க செய்யக்கூடிய ஒரு மந்திரித்தல் முறை, ஒரு மருத்துவ முறை இருந்துச்சு. அதை சொன்னாங்க. உடனேயே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதுதான் முக்கியம், என்னென்ன மாதிரி நான் சொல்றேன் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒப்புவிச்சாங்க.
அது ஏன் ஒப்புவிச்சாங்க தெரியுமா? நாங்களும் இது ஜாகிலிய காலத்திலிருந்து செஞ்சுட்டு வர்றது, இதுல எது சரி எது பிழைன்னு தெரியாது அப்படின்றதுக்காக ரசூல் அங்கிட்ட ஒப்புவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, அவர்களுக்கு மந்திரியுங்கள், இதுல எந்த விதமான சிறுக்கும் இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்ல சிறுக்குகள் எதுவும் என்ன இல்லை, இதை நீங்க செயல்படுத்துங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இப்ப சகுனம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க sooniyam, அதாவது இந்த கண்ணேர், இந்த அதாவது இந்த சாஸ்திரம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, குறிபார்த்தல் எடுத்துக்கொண்டாலும் சரி, peedai என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, கண்ணேர் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வடிவத்தில் ஒன்றுதான், யாரும் பிரிக்க இயலாது, எல்லாமே வடிவத்தில் ஒன்றுதான். peedai என்றதும் ஒரு நேரடியான எந்த விதமான இதுவும் இல்லாத எங்கள் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கை, சும்மா ஏதோ ஒன்று போனதுக்கு சம்பந்தம் இல்லாம நம்ம நம்புறது. ஒரு பூனை போனதுக்காக வேண்டி அதை நாங்கள் சகுனம்னு நினைக்கிறோம். peedai என்றது இந்த மாதம் சரல, இந்த மாதத்தில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். எதுக்கு, அதாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க எந்த ரீசனும் அதில் என்னது இல்லை. இதனாலதான் சகுனத்தை ஒதுக்குறோம், பீடையை ஒதுக்குறோம், குறிபார்த்தலை ஒதுக்குறோம், சாஸ்திரத்தை ஒதுக்குறோம். இதெல்லாம் அதான் காரணம். இதுல உள்ள ஒன்று தான் கண்ணேறும். ஆனா ரசூலுல்லாஹ் நாளை நிராகரிச்சாங்க, கண்ணேற உண்மைன்றாங்க. ரசூலுல்லாஹ் இந்த நாளை நிராகரிச்சாங்க, கண்ணேற உண்மை என்று சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேறு உண்மை அப்படின்னு சொல்றாங்கண்டா, இங்க ஒரு முஃமின் என்ன செய்யணும், அந்த இடத்துல மட்டும் நம்ம பகுத்தறிவை அதுக்குள்ள கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடும். அந்த இடத்துல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, அப்ப ஏதோ ஒன்று இருக்குது, மத்த பகுதி இல்லைன்றதுக்கு எங்கட பகுத்தறிவு சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இல்லைன்னு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் அங்க இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் என்ன செஞ்சுக்குது, இது சம்பந்தமாக வந்திருக்குது. அப்போ உடனே நாங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு பலணும். அங்க நாங்க மறுதளிச்சம் பண்ணுவீங்க, அங்கதான் நம்ம குர்ஆன் சுன்னாவை என்ன செய்யல, பின்பற்றல என்ற இடத்துக்கு என்ன செய்வோம், வருவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒப்பாக சகுனத்தையோ பீடையோ கொண்டு வந்து பேசவும் கூடாது. ரசூல் அதை இல்லைன்ட்டாங்க, இது இருக்கேன்ட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இது மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த அந்த வட்டி எடுக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்களே, இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா, வட்டி வியாபாரம் உண்டு தானே அப்பா, 50 ரூபா கொடுத்துட்டு 60 ரூபா வாங்குறோம், நீங்க 50 ரூபா பொருளை கொடுத்துட்டு 60 ரூபா என்ன செய்றீங்க, வாங்குறீங்க, ரெண்டுமே அதானே. அல்லாஹ் என்ன சொன்னா அதுக்கு விளக்கம் சொல்லல. அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா, ரெண்டு ஒன்றாக இருந்தாலும், ரெண்டு ஒண்ணு மாதிரி இருந்தாலும் வட்டி ஹலால், வட்டி ஹராம், வியாபாரம் ஹலால். அப்ப அல்லாஹு தாலா ஹலால் ஆக்குறதுக்கு நியாயம் ஒன்று இருக்கணும்ன்றது இல்லை. பன்றியை சாப்பிட்டாலும் பசி போகும், ஆடு தின்றாலும் பசி போகும், ரெண்டு தின்னாலும் பசி போகுதுன்றதுக்காக ஹலால் ஆகாது. அல்லாஹ் அதை ஹராமாக்கி இதை ஹலாலாக்கி இருக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹு தாலா ஹலால் ஹராம் என்று சொல்றதுக்கு பகுத்தறிவு ரீதியாக ஒரு நியாயம் இருக்கணும் எந்த அவசியமும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நுக்தாவை நம்ம புரியாட்டி அது சிக்கலாக என்ன செய்யும், அது மாறும். அதே போன்று சில விஷயங்கள்ல வந்து 4 விஷயங்கள் மடத்தனம் என்று சொன்ன, அறியாமை என்று சொன்ன இஸ்லாம் ஐந்தாவது விஷயத்தை என்ன செய்யுது, ஏற்றுக்கொள்ள, இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் என்ன செய்யுது, இருக்க போய் தான் இஸ்லாம் அதை சொல்லுகிறது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு நாங்கள் வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது சம்பந்தமாக நான் இருக்கே என்ற பகுதியை கூடுதலாக வழங்கப்படுத்த விரும்பல, அது நிறைய பேசப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த ஒரு ஹதீதை நான் சொன்னதுக்கான காரணம், இது மிக வலுவான மிக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல என்ன பிரச்சனை அப்படி என்று கேட்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. மாலி அரா ஜிசாமஹும் தாரியா, ஏன் அவங்களுடைய உடல்களை நான் மெலிஞ்சதாக காண்றேன் ரசூலுல்லாஹ் கேட்கிறது ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய ஒரு செய்தி.